Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் ரெசிபி, ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபி இது கடலை மிட்டாய். குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. ரொம்ப குவிக்கா பண்ணிடலாம். இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்மே ரொம்ப கம்மி தான். அதுவும் ரெண்டு முக்கியமான இன்கிரீடியன்ட் இருந்தா டக்குன்னு நம்ம இந்த கடலை மிட்டாய் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அதுக்கு தேவையானது என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம். இங்கே வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதோட மெஷர்மெண்ட் எல்லாமே இதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெல்லமும் நிலக்கடலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியது. இப்போல்லாம் குட்டீஸ் வந்து நிறைய அன்ஹெல்தியான ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தான் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸியான ஸ்நாக் ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் ஹாப்பியாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸையும் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். இதை நல்லா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம கடலை மிட்டாய் ரெடி பண்ணதுக்கப்புறம் இதில் தான் நம்ம போட்டு செட் பண்ணணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துடலாம். முதல்ல இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். அதாவது நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கரைஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம சைடில் அப்படியே நிலக்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே நிலக்கடலை வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். தோல் எதுவும் இல்லாமல் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஆல்ரெடி வறுத்த நிலக்கடலையாக நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் இந்த கடலை மிட்டாய் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா ஒரு மாதிரி அந்த மொறுமொறுப்போட டேஸ்ட் இருக்கும் பாருங்கள், இனிப்பு டேஸ்ட்டு, அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ அது லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அது கிறிஸ்பினஸ் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே வெல்லம் பார்த்தீங்கன்னா கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அடி கனமான பாத்திரத்தில் நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா கல் தூசெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாத மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளை பாகு வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வச்சு அந்த பாகு பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். அதுக்கு சிம்லே வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அது இந்த வெள்ளை பாகு கொதிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு. அது வந்து இந்த ஸ்வீட்னஸை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறோம். ஒரு மூணு ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த கடலை மிட்டாயோட டேஸ்ட்டை வந்து இது ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா திக்காகிற அளவுக்கு கொதிக்க வைக்கலாம். நான் வந்து அதோட பதம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த பாகு வந்து நல்லா கெட்டியாகி இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இது கரெக்டான பதம்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இதை கொஞ்சமாக எடுத்துட்டு தண்ணியில் இந்த மாதிரி கொஞ்சம் இப்படியே விட்டுட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் இந்த இதை இப்படி உடச்சிங்கன்னா டப்புன்னு சவுண்டோடு உடையணும். கேட்குதா உங்களுக்கு? இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க நிலக்கடலையை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அப்படியே இது எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். போட்டதுமே இந்த மாதிரி டக்குன்னு கிளறிடுங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பிளேட்டில் இதை மாற்றிடலாம். இதை வந்து கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு ஷேப்பில் செட் பண்ணிட்டோம்னா கட் பண்ணும்போது கரெக்டாக வரும். இந்த மாதிரி அழகாக செட் பண்ணி விட்டுருங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் பீஸ் போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த வெல்லம் வந்து இறுக ஆரம்பிக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் கட் பண்ணுறப்ப அழுத்தம் கொடுத்து கட் பண்ணிங்கன்னா அழகாக பீஸ் வந்து போட்டுடலாம். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் பீஸ் வேணுமோ, கொஞ்சம் சின்னதாக வேணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் உருண்டை பிடிச்சி கடலை மிட்டாய் உருண்டை மாதிரி சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த கடலை மிட்டாய் வந்து அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சுங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, அந்த பதமும் கரெக்டாக வந்துருந்துச்சு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பரான கடலை மிட்டாய் நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.